Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 90வது தடவையும் இந்தியா பாகிஸ்தான் இடையே சென்ற ஆண்டு நடைபெற்ற போரை தானே நிறுத்தியதாக மீண்டும் கூறி வருகின்றார். ஒரு நாட்டினுடைய அதிபர் இன்னொரு நாட்டினுடைய போரை அவர்கள் சொல்லாமலே தான் தான் நிறுத்தியதென்று கூறுவது மிகப்பெரிய ராஜதந்திர மன சங்கட சிக்கல்களை இந்தியாவிற்கு உருவாக்கி இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் பாகிஸ்தான் மகிழ்ச்சியாகத்தான் இருப்பது தெரிகின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த போரை தாமே நிறுத்தியதாகவும் மூன்றாவது தரப்பென்று யாருமே இதில் இருக்கவில்லை என்பதையும் திட்ட தெளிவாக கூறி வருகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுடனான நல்லுறவை வளர்ப்பதற்கு இந்த கருத்து மிகப்பெரிய தடைக்கல்லாக இருப்பதாக முந்தைய ஆய்வுகள் தெரிவித்திருந்தன. இப்பொழுது அவர் மீண்டும் அதை கூறுகின்றாராக இருந்தால் இந்தியாவுடனான உடன்பாட்டில் அவருக்கு திருப்திகரமான பக்கங்கள் இல்லை என்பது அடையாளம். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இந்தியா செய்து கொண்ட மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் டொனால்ட் ட்ரம்பை உறங்க விடாது என்பதும், இது போன்ற காரியங்களை அவர் தொடர்ந்து செய்து வருவது இந்தியாவுடனான புதிய வர்த்தகம் ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியின் ஓர் அங்கமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மேலும் உலகளாவிய ரீதியில் சுமார் 8 வரையான போர்களை தான் நிறுத்தியதாகவும், உக்ரைன் ரஷ்யா இடையே தோன்ற இருந்த அணு ஆயுத போரை நிறுத்தி, இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற இருந்த அணுகுண்டு வீச்சுக்களை நிறுத்தி உலகத்தை அமைதியின் பக்கமாக தானே வைத்திருந்ததாகவும் அவர் மீண்டும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்தியாவில் எதிர்வரும் 19, 20 திகதிகளில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான மாநாடு நடைபெற இருக்கின்றது. புதுடெல்லியில் நடைபெறும் மாநாட்டிற்கு ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டராசும் செல்ல இருக்கின்றார். அன்டோனியோ குட்டராஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இது மிகவும் சிறந்த ஒரு முன்னேற்றகரமான செயல் என்றும், செயற்கை நுண்ணறிவு என்பது இன்று தவிர்க்க முடியாத ஒரு விடயம், இதில் நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை உலக நாடுகளினுடைய ராஜதந்திர தொடர்பாடல்களை கூட தீர்மானிக்கும் ஒன்றாக இன்று AI தொழில்நுட்பம் வந்திருக்கின்றது. இந்த AI தொழில்நுட்பத்தினால் பெருந்தொகையானவர்கள் இப்பொழுது வேலை இழந்து செல்லுகின்றார்கள். உலகத் தலைவர்கள் ஒன்றிணைந்து பேசுவதன் மூலமாக இந்த வேலை இழப்புகளை சீர் செய்வதற்கான வழிவகைகளை கண்டறிய வேண்டும் என்றும் கூறுகின்றார். இதில் பல பிரச்சனைகளும் உண்டு, இதில் பல சவால்களும் உண்டு, அவற்றை மனிதர்களே தீர்க்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். உலக பிரபல கோடீஸ்வரர்களில் ஒருவராகிய பில் கேட்ஸ் ஜெப்ரி எப்ஸ்டைன் என்பவருடன் தான் கொண்டிருந்த ஒவ்வொரு நிமிட தொடர்பும் தமக்கு துயர் மிக்க பொழுதுகளாகவே அமைந்ததாகவும், அவருடன் தொடர்பு கொண்ட காலத்திற்காக தான் மன்னிப்பு கோருவதாகவும் பொதுவழியில் பேசியிருக்கின்றார். இந்த விவகாரத்தில் பெண்களை உலகத் தலைவர்களுக்கு வழங்கிய ஒருவர் என்று ஜெப்ரி எப்ஸ்டைன் குறிப்பிடப்பட்டது தெரிந்தது. அதில் இவரும் சிக்கிக் கொண்ட காரணத்தினால் இவர் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் பாதிப்படைந்திருக்கின்றார். இப்பொழுது பில்கேட்ஸ் கூறியிருக்கின்ற கருத்துக்களில் அவர் பொதுவாக மன்னிப்பை கோரியிருக்கின்றார். ஜெப்ரி எப்ஸ்டைனுடன் தான் தொடர்பில்லாமல் போன பின்னர் அவர் குழப்ப நிலை அடைந்ததாகவும் பழி தீர்ப்பதற்காக அவர் எந்த மட்டம் வரையும் செல்லக்கூடியவர் என்றும் தன்னை பற்றிய செய்திகளை அவரே பரப்பினார் என்றும் பில்கேட்ஸ் ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்திருக்கின்றார். பில்கேட்ஸ் தொடர்பான விவகாரங்களை வெளியில் கொண்டு வந்து அம்பலத்தில் விட்டவரும் ஜெப்ரி எப்ஸ்டைன் என்று கூறப்படுகின்றது. எனவே பெண்களுடனான தொடர்பை ஏற்படுத்தி பணம் பறிக்கும் ஒரு வேலையை அவர் செய்தாரா என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்தபடியாக வாஷிங்டன் போஸ்ட், இந்த பத்திரிகை அமெரிக்காவின் மூன்றாவது பெரிய பத்திரிகையாக இருந்தது. இதனுடைய விற்பனைகள் இப்பொழுது குறைந்திருக்கின்றது. 1 லட்சம் பிரதிகளுக்கு கீழே விற்பனை ஆவதனால் சுமார் 300 பேர் வரை வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வாஷிங்டன் போஸ்ட் உட்பட உலகத்தின் தாழ் வடிவில் வரும் பத்திரிகைகள் இன்றைய நவீன டிஜிட்டல் உலகில் பலத்த சவால்களை எதிர்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. 55 வருட வரலாற்றில் முதல் முறையாக 1 லட்சத்திற்கு கீழ்ப்பட்ட பிரதிகள் வாஷிங்டன் போஸ்ட் விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. இந்தியாவில் வெளியாகி இருக்கும் ஒரு செய்தியில் இதில் செய்தியாளராக பணியாற்றிய இந்தியாவினுடைய பிரபல அரசியல்வாதி சசி தரூருடைய மகன் இசான் தரூரும் இதில் 12 வருடங்கள் வேலை செய்து இப்பொழுது வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்று கூறுகின்றது. பத்திரிகைகளை பொறுத்தவரையில் அதிரடியான செய்திகளை வெளியிட்டாலும் கூட மக்கள் அதை விலை கொடுத்து வாங்குவதை தவிர்க்கின்றார்களா இல்லையா என்பதும், பத்திரிகைகளுடைய விற்பனையில் புதுமை ஒன்றை புகுத்துவதற்கான வேலைகளை எந்தளவு தூரம் உலக பத்திரிகைகள் செய்திருக்கின்றன என்பதும், AI தொழில்நுட்பம் வந்திருக்கின்ற காரணத்தினால் பத்திரிகை உலகானது பலத்த சவாலை சந்திக்கும். அதற்கு ஏற்ப பத்திரிகை உலகை மீள் கட்டமைப்பு செய்து யுனிக்கான ஒரு புதிய வழியை கொண்டு வந்து பத்திரிகையினுடைய விற்பனையை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்று வாசிப்பு சக்தி விழுந்து கொண்டு போகின்ற உலகத்தில் பத்திரிகைகளை எப்படி கொண்டு வருவது, பாடசாலைகளில் அன்றாட வகுப்பறைகளில் வாசிக்க வேண்டிய விதமாக பத்திரிகைகள் பாட புத்தகங்களாக மாற்றி அமைக்கப்பட்டு பாடசாலை வகுப்பறைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு அன்றாடம் அவற்றை வாசிக்கின்ற ஒரு புதிய சூழ்நிலை வருமா என்றால் அதுதான் பத்திரிகைகளையும் வாசிப்பு கலையையும் கொண்டு வருவதற்கான முயற்சியாக அமையும் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.